எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். வகுப்பு நான்கு, அறிவியல் பாடம், அலகு மூன்று, செயல்பாடு பதினொன்று. சுவாசம் சிறக்க மாசை குறைப்பேன். காற்று மாசுபாடு மனித உடல் நலத்தில் மோசமான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. காற்றில் மாசுபடுத்திகள் அதிகரிக்கும் பொழுது கண்கள், மூக்கு மற்றும் தொண்டையில் எரிச்சல் ஏற்படுகிறது. காற்று மாசுபாடினால் மனிதர்களுக்கு மூச்சு திணறல், இருமல் மற்றும் சுவாச பிரச்சனைகள் ஏற்படுகிறது. மேலும் காசநோய் பாதிப்பு அதிகரிக்கிறது. இருதய இரத்தநாள பாதிப்பு, சோர்வு, தலைவலி, பதட்டம் மற்றும் நரம்பு மண்டல பாதிப்பும் ஏற்படுகிறது. காற்று மாசுபாட்டை குறைக்கும் வழிமுறைகளை நாம் கடைபிடிக்க வேண்டும். புதுப்பிக்கத்தக்க வளங்களான சூரிய ஆற்றல், அலை ஆற்றல், காற்று ஆற்றல், நீர் ஆற்றல்களை பயன்படுத்தணும். தொழிற்சாலைகளில் தீங்கு விளைவிக்கும் வாயுக்கள் காற்றில் கலப்பதை தடுக்க காற்று வடிகட்டிகளை பயன்படுத்தணும். மோட்டார் வாகனங்களில் புகை உமிழ்வு சோதனையினை செயல்படுத்தணும். கார்பன் டை ஆக்சைடை உறிஞ்சுவதற்கு அதிகமான மரங்களை நட வேண்டும். அருகில் உள்ள இடங்களுக்கு மிதிவண்டியிலோ அல்லது நடந்தோ செல்லணும். பொது போக்குவரத்தை பயன்படுத்துவதன் மூலமும் காற்று மாசுபாட்டை குறைக்க முடியும். நன்றி, வணக்கம்.